1 கப் அன்னாசி பழம், 1 கப் ரவை, 1.5 கப் சர்க்கரை, 4லேருந்து 5 ஏலக்காய், முந்திரி திராட்சை, மஞ்சள் தூள், நெய் இல்லைன்னா வனஸ்பதி. இப்போ ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நெய் இல்லைன்னா டால்டா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நாம் 1 கப் ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வறுத்துக்கோங்க. ரவை வறுத்தாச்சு. இப்போ நம்ம கேசரி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். 3 டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா வனஸ்பதி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வனஸ்பதி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து டால்டா சேர்த்து செஞ்சாலும் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் நாம் முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வந்து லைட் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. 1 கப் ரவைக்கு 2 கப் தண்ணி சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த கப்பில் ரவைக்கு அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி லைட்டாக கொதித்ததும் இதில் 5 ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபுட் கலருக்கு பதிலாக இன்றைக்கி மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால அந்த ஸ்மெல் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. அப்படி உங்களுக்கு மஞ்சள் தூள் சேர்க்க பிடிக்கலன்னா நீங்கள் ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சிருந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க. எல்லா ரவையும் சேர்த்ததும் ஒரு வாட்டி நல்லா கிளறிட்டு இதை மூடி போட்டு வச்சுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுருங்க. ரவை வெந்ததும் இதில் 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 கப் ரவைக்கு 1.5 கப் சர்க்கரை சேர்த்திங்கன்னா இனிப்பு வந்து திட்டமாக நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம 1 கப் சின்ன சின்னதாக கட் பண்ண அன்னாசி பழம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு இன்னும் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறிட்டே இருங்க. இதை கிளறின பிறகு அந்த சர்க்கரையெல்லாம் வந்து நல்லா கரைஞ்ச பிறகு உங்களுக்கு அந்த கேசரி வந்து கொஞ்சம் லூஸான மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆன உடனே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே லைட்டாக மூடி போட்டுட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நம்ம பைனாப்பிள் கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் நீங்கள் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நேரம் ஆக ஆக லைட்டாக இறுகிடும். பைனாப்பிள் கேசரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சமையல் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா Rani's Cooking Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.